நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். சங்கைக்குரிய பெருமக்களே, அல்லாஹ்வினுடைய மகத்தான கிருபையால் கருணையால் இருபத்தி ஐந்து நோன்புகளை நிறைவு செய்துவிட்டு இருபத்தி ஆறாவது நோன்பினுடைய தராவிகை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இதுவரைக்கும் நாம் செய்த எல்லா வணக்க வழிபாடுகளையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. தொழுத தொழுகைகளை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. தொழுகையிலே ஓதப்பட்ட இறை வசனங்களுக்கு நிரப்பமான கூலிகளை அல்லாஹ் நமக்கு வாரி வழங்கி அருள் புரிவானாக. எஞ்சியிருக்கக்கூடிய காலங்களிலே நாம் செய்யக்கூடிய எல்லா அமல்களையும் இஹ்லாஸோடு உள தூய்மையோடு ஆரோக்கியத்தோடு செய்யும் நற்பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா முப்பதாவது ஜுசுவிலே சூரத்துல் ஆஷியா குர்ஆனிலே எண்பத்தி எட்டாவது சூறாவாக இடம்பெற்றிருக்கிறது. அந்த சூறாவிலே அல்லாஹ் சில பொருட்களை முன்வைத்து இதை பற்றி நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா என்பதாக அல்லாஹ் கேட்கிறான். அதிலே அல்லாஹ் முதலாவதாக அல்லாஹ் நம்மை பார்த்து கேட்பது, அஃபலா எந்தொருவன இலல் இபலி கைஃப குலிகத், ஒட்டகம் எப்படி படைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டாமா என்ற முதல் கேள்வி. இரண்டாவதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வைல சமாய் கைஃப ருஃபிஅத், வானம் எப்படி உயர்த்தப்பட்டிருக்கின்றது என்பது குறித்து நீங்கள் சிந்திக்க வேண்டாமா என்ற இரண்டாவது வினா. மூன்றாவதாக வைலல் ஜிபாலி கைஃப நுசிபத், மலைகள் எப்படி நட்டி வைக்கப்பட்டிருக்கின்றது என்பது குறித்து நீங்கள் சிந்திக்க வேண்டாமா என்ற மூன்றாவது வினா. வைலல் அருதி கைஃப சுத்திஹத், பூமி உங்களுக்கு தோதுவான அமைப்பிலே நான் விரித்து தந்திருக்கின்றேனே, நீங்கள் நடந்து செல்வதற்கு, வாகனித்து செல்வதற்கு, படுப்பதற்கு உங்களுக்கு அந்த உருண்டையை உங்களுக்கு நான் விரித்து தரையாக தந்திருக்கின்றேனே, அது குறித்து நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா என்பதாக அல்லாஹ் இந்த சூறாவிலே ஒரு நான்கு தன்னுடைய வல்லமையை வினாவாக முன்வைத்து நம்மை சிந்திக்க தூண்டுகின்றான். சங்கைக்குரியவர்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவினுடைய அனைத்து படைப்புகளுமே மிகுந்த ஆச்சரியமான படைப்புகள் தான். பெரிய ஆச்சரியம். பெரிய பெரிய உதாரணமெல்லாம் சொல்ல வேண்டும் என்ற அவசியமில்லை. ஒரு சின்ன உதாரணம் சொல்லலாம். இன்றைக்கி நம்ம ஏர்போர்ட் போகிறோம், வெளிநாட்டுக்கு போகிறோம். வெளிநாடு போகும் பொழுது இங்கேருந்து நம்ம லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணி கொண்டு போகணும்.
எல்லா லக்கேஜையும் பேக் பண்ணி கொண்டு போவோம். அதில் கண்ணாடி பொருட்கள் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு தனியாக ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி அது கண்ணாடி பொருள் என்பதாக அடையாளப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி அதற்கென்று தனியாக பேக்கிங் செய்து நாம் போடுவோம். அவ்வளவு பாதுகாப்பான முறையில் அட்டைப்பட்டியை வச்சு கட்டி அதுக்கு மேலே வந்து அந்த செலட்டேப் வச்சு ஒட்டி அதுக்கப்புறம் வந்து அங்குள்ள ஒரு கண்ணாடி கவர் மாதிரி போட்டு அதில் போட்டு சுற்று சுற்றுன்னு சுற்றி எல்லாம் போட்டு நம்ம என்ன செஞ்சிருவோம், லக்கேஜ் அனுப்பிடுவோம். அங்கே போய் நம்ம போய் இறங்கக்கூடிய இடம் துபாயோ சவுதியோ கத்தாரோ மலேசியாவோ ஏதாவது ஒரு நாட்டில் நம்ம போய் இறங்குறோம் அப்படின்னா போட்ட மாதிரி அது வராது. நெளிஞ்சிருக்கும், கிழிஞ்சிருக்கும், ஏதாவது ஒரு டேமேஜ் ஏதாவது ஒன்று இருக்கும். எப்படி போட்டோமோ அப்படி இருக்காது இல்லையா? ஆனால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய பேக்கிங் குறித்து நாம் சிந்திச்சிருக்கோமா? இறைவனுடைய பேக்கிங் எப்படிப்பட்டது? தென்னை மரத்தை நீ பார் என்று அல்லாஹ் சொல்கிறான். தென்னை மரத்தை நீ பார், எவ்வளவு உயரத்திலே அது இருக்கிறது. அந்த உயரத்திலே இருக்கக்கூடிய அந்த தேங்காய், அந்த இளநீ அங்கிருந்து கீழே விழுகிறது. விழுந்தால் அதற்குள்ளே எந்த டேமேஜும் கிடையாது. அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு பேக்கிங்கை அல்லாஹ் செய்திருக்கின்றான். அந்த இளநிக்கு மேலே கோந்தை, அதற்குள்ளே சிரட்டை, அதற்குள்ளே தேங்காய், அதற்குள்ளே தண்ணீர். இந்த தண்ணீரையும் தேங்காவையும் பாதுகாப்பதற்காக வேண்டி சிரட்டையையும் தே அந்த கோந்தையையும் நான் வைத்து என்னுடைய பேக்கிங்கை குறித்து நீ சிந்திக்க வேண்டாமா என்று அல்லாஹ் கேட்குறான். பெரிய உதாரணமாங்க இது. சாதாரணமாக நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற நம்ம தோப்பில் இருக்கக்கூடிய தேங்காய். இப்படி அல்லாஹுவினுடைய வல்லமையை சிந்திப்பதற்கு பெரிய பெரிய உதாரணம் எல்லாம் நாம் காட்ட வேண்டும் என்ற அவசியமில்லை. சின்ன சின்ன உதாரணங்கள் போதும். அதன் மூலியமாக அல்லாஹ் எவ்வளவு அற்புதமாக அவனுடைய ஆற்றலை, அவனுடைய வல்லமையை அல்லாஹ் உலகத்திற்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றான் என்பதை நாம் விளக்கத்திலே வைத்துக் கொள்ளலாம். அந்த அடிப்படையில் தான் அல்லாஹ் கேட்கின்றான். முதலாவதாக இபில், ஒட்டகத்தை குறித்து நீங்கள் சிந்திக்க வேண்டாமா என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். இந்த ஒட்டகம் பொதுவாகவே அரபு நாடுகளில் இந்த ஒட்டகத்தை மிக உயர்ந்த பொருளாக பார்ப்பார்கள், மிக உயர்ந்த செல்வமாக பார்ப்பார்கள் இந்த ஒட்டகத்தை. அவ்வளவு அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சொத்து அந்த ஒட்டகம். ஒவ்வொரு நாட்டிலையும் உயர்ந்த பொருளாக உயர்ந்த ஒரு இடத்துல வச்சு பார்க்கறதுக்கு சில பொருட்கள் இருக்குது. இப்போ இந்தியாவை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தங்கம். நம்ம நாட்டில் தங்கம் தங்கம் தான் உயரத்தில் இருக்குது. வீடு நிலபுலம் காசுலாம் அப்புறம் தான், தங்கம் தான் மதிப்பீடு. அப்போ தங்கத்தை வச்சு நம்ம என்ன செய்யறோம், உயர்ந்த பொருளாக நம்ம வச்சுருக்கோம். அதனால தான் குழந்தைய கொஞ்சும் போது என் தங்கமே அப்படின்னு கொஞ்சிரும். என்ன செய்கிறோம், என் தங்கமே அப்படின்னு கொஞ்சிரும். ஏன்? தங்கம் வந்து உயர்ந்தது. மாப்பிள்ளை எப்படிங்க? தங்கமான மாப்பிள்ளைங்க. எப்படி?
மாப்பிள்ளை எப்படி ஆளு? தங்கமான மாப்பிள்ளை. அந்த ஒப்பீடுக்கு எடுக்கக்கூடிய பொருள் என்னங்க? பணம். பணமான மாப்பிள்ளை, பணமான செல்லமே. அப்படியே கொஞ்சம் வீடு, நிலம், இதையே ஒப்பீடு கொடுத்து கொஞ்சம் கிடையாது. அந்த தங்கத்தை எடுத்து தான் நம்ம என்ன செய்யணும்? அந்த கொஞ்சலுக்கு நாம் பயன்படுத்துகின்றோம். அவனுடைய தரத்தை உறுதிப்படுத்துவதற்கு பயன்படுத்துகிறோம் இல்லையா? அது மாதிரி ஒட்டகம் என்பது அரபு நாடுகளில் மிக உயர்ந்த பொருளாகவும் உயர்ந்த இடத்திலையும் பார்க்கக்கூடிய ஒரு ஒரு ஜீவனாக அது இருக்கிறது. அல்லாஹ் சொல்கிறான், இந்த ஒட்டகம் குறித்து நீங்கள் சிந்தித்து பாருங்கள். ஒட்டகத்தின் மூலியமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் ஏராளம். அதனுடைய இறைச்சியை நம்ம சாப்பிட்றோம், அதனுடைய பாலை நம்ம குடிக்கிறோம், அதனுடைய தோல் பயனுக்கு இருக்கிறது. அதனுடைய எலும்புகளை சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க? குர்ஆனை எழுதி வைத்தார்கள். எலும்பு இருக்குல்லவா, அந்த எலும்புகளில் தான் ஆரம்பத்தில் என்ன செஞ்சாங்க? குர்ஆன்களை எழுதி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு புத்தகமாக ஒட்டகத்தினுடைய எலும்புகள் இருந்துச்சு. ஒட்டகத்துடைய எலும்புகள் இருந்துச்சு. அந்த ஒட்டகம் அதை குர்பானி குடிக்கின்ற பொழுது அதுவாகவே தானாகவே தன்னுடைய கழுத்தை வந்து கொடுக்குமா. இன்னைக்கு ஆடு மாடையெல்லாம் போட்டு அமுக்கி கொண்டு எல்லாம் பண்ணுறோமா இல்லையா? அதே அமைப்பில் தெரியாமல் என்ன செய்கிறாங்க, இங்கே குர்பானி கொடுக்கும் பொழுது ஒட்டகத்தையும் போட்டு கட்டுறாங்க. ஒட்டகத்தையும் போட்டு கட்டுறாங்க. அதை போட்டு அமுக்கி என்ன செய்கிறாங்க, இது பண்ணுறாங்க. அப்படி இல்லை, ஒட்டகத்தினுடைய இயற்கை அமைப்பே அதுக்கு தெரியும், நம்மளை குர்பானி கொடுக்க போகிறாங்கன்னு. அதுவாகவே கழுத்தை காட்டும். ஒரு ஒரு ஊக்கு மாதிரி, அதாவது ஒரு உளி மாதிரி, ஒரு ஊசியாக உள்ள ஒரு பொருளை வச்சு ஒரு குத்தி அப்படி நீக்கிடுவாங்க. அதனுடைய பிளட்டு எல்லாமே வெளியில் வந்துடும். ஒட்டகத்தினுடைய இரண்டாவது சிறப்பு என்ன அப்படின்னா, அல்லாஹ் ஜல்லஷாஹு தஆலா குர்ஆனில் என்ன சொல்கிறான் அப்படின்னா, கப்பலுக்கு ஒப்பீடாக ஒட்டகத்தை சொல்கிறான். கப்பல் இருக்குல்லவா, அந்த கப்பலில் மனிதர்களும் பயணித்து செல்லலாம். கப்பலில் யார் செய்யலாம்? மனிதர்களும் பயணித்து செல்லலாம். அதே நேரத்தில் அந்த கப்பலில் லக்கேஜையும் அதில் வைத்து அனுப்பலாம். லக்கேஜையும் அது கொண்டு செல்லும். அதே நேரத்தில் மனிதர்களையும் அது கொண்டு செல்லும். அதை தான் அல்லாஹ் சொல்கிறான், வாலைஹா வாலல் ஃபுல்கி துஹ்மலூன். ஒட்டகமும் அப்படித்தான், உங்களையும் அது சுமந்து செல்லும், உங்களுடைய பொருட்களையும் லக்கேஜுகளையும் அது சுமந்து செல்லும். அப்படிப்பட்ட ஆற்றல் படைத்தது இந்த ஒட்டகம் என்பதாக அல்லாஹ் ஜல்லத்தாலா சொல்லித் தருகின்றான். அது மட்டுமல்ல, இந்த ஒட்டகத்தினுடைய சிறப்பு இல்லை, பல்வேறு சிறப்புகளில் மிக முக்கியமானது ஒன்று, மிகப்பெரிய கண்டெய்னர் செய்யக்கூடிய வேலைகளை எல்லாம் ஒட்டகம் செஞ்சிருமா. கண்டெய்னரை எதுக்குங்க பயன்படுத்துவோம்? இங்கேருந்து டெல்லிக்கு அனுப்புகிறோம் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு நீண்ட நெடிய ஒரு லாரி கண்டெய்னரு, அதில் ஃபுல்லாக நம்ம என்ன செய்வோம், எல்லா பொருட்களையும் வச்சு அதை மெதுவாக அவன் இங்கேருந்து எடுத்து ஒரு ஒரு வாரம் பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி என்ன செய்வான், டெல்லியோ மும்பையோ போய் சேர்ந்துருவான். அவ்வளோ பொருட்களாக அது கொண்டு போகும். அதே மாதிரி தான் ஒட்டகம் எவ்வளவு நீண்ட நெடிய தூரம் சென்றாலும் சரி அதுக்கு களைப்பு என்பதே வராது. அல்லாஹ் அதை அதனுடைய அமைப்பு அப்படி வச்சிருக்கான். எவ்வளவு நீண்ட தூரம் நீங்கள் சென்றாலும் சரி, உங்களுடைய அதற்கு மேலே நீங்கள் வைக்கக்கூடிய பொருட்களும் அதிகமாக இருந்தாலும் சரி, அது தனக்குள்ளே சிண்டெக்ஸ் டேங்கை உள்ளே அமைத்து வைத்திருக்கிறது. ஒட்டகத்திற்குள்ளே சிண்டெக்ஸ் டேங்க் இருக்குது, மினி மினி டேங்கு. மற்ற ஜீவராசிகள் எல்லாம் தண்ணீரை குடிச்சு முடிச்சிடும், யூரினா வெளியில் ஆயிடும். இது வந்து உள்ளக்கையே தண்ணீரை சேகரித்து வைத்துக் கொள்ளும். அதுக்கு தேவையான அளவு என்ன செய்யும், எடுத்து அப்பப்போது அதை பயன்படுத்தி கொள்ளும். அது மட்டுமல்ல, நமக்கு தேவை என்றாலும் அந்த ஒட்டகத்திலிருந்து தண்ணீரை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட அமைப்போடு அல்லாஹ் ஜல்லஷானஹு ஒட்டகத்தை வைத்திருக்கின்றான் இல்லையா? அப்போ ஒரு கண்டெய்னர் செய்யக்கூடிய ஒரு நீண்ட நெடிய ஒரு தொலைதூரத்தினுடைய பயணமாக நீங்கள் ஒட்டகத்தை எடுத்து செல்லலாம் என்பதாக நாம் இந்த ஆயத்திலிருந்து நாம் பார்க்க முடிகிறது. அடுத்ததாக, ஒட்டகம் ஒரு உணவை சாப்பிடுகின்றதென்றால் அந்த உணவு முள் செடிக்குள்ளே இருந்தாலும் சரி, தன்னுடைய வாயை உள்ளே வைத்து அது அப்படியே அதனுடைய இரைகளை சாப்பிடும். முற்கள் அதனுடைய வாயிலே குத்தினாலும் சரி, அதனுடைய வேதனையை அல்லாஹ் உணரச் செய்ய மாட்டான் என்பதாக இறைவனுடைய ஏற்பாடும் கூட ஆய்வாளர்களும் அதைத்தான் சொல்கின்றார்கள். இரத்தம் சொட்டு சொட்ட வடிந்தாலும் சரி, அதற்கு சுத்தமாக வலி என்பது இருக்காது. முள் செடிக்குள்ளே தன்னுடைய வாயை வைத்து அது அப்படியே சாப்பிடும் என்பதாக நமக்கு சொல்லித்தர்றாங்க. அதனால தான் அல்லாஹ் இங்கே சொல்கிறான், வாழைஹா வாழல் ஃபுல்கி துஹ்மலூன், அது ஒரு பாலைவன கப்பல் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லித் தருகின்றான். இந்த ஒட்டகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய காலத்தில் அவங்களோடு ரொம்ப ஒன்றி போய் இருந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகத்தோட ரொம்ப ஒன்றி வச்சுருந்தாங்க. அவங்களுக்குன்னு பிரியமான ஒரு ஒட்டகத்தின் பேர் கசுவா. கசுவாங்கிற அவங்களுடைய ஒட்டகம். இந்த ஒட்டகத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதினாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போனாங்க. பதிமூணு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடைய அந்த ஒட்டகம் இருந்துச்சு. பதிமூணு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோட அந்த ஒட்டகம் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரே ஹஜ்ஜு தான் செஞ்சாங்க, இறுதி ஹஜ்ஜு. அந்த ஹஜ்ஜின் போது முழு நேரமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோட அந்த ஒட்டகம் இருந்தது. அந்த கசுவாங்கிற ஒட்டகம் அவங்களோட இருந்துச்சு. அதே ஹஜ்ஜுடைய நேரத்தில் அரஃபாவுடைய மைதானத்தில் உலக புகழ்பெற்ற பிரசங்கத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நிகழ்த்திய அந்த ஸ்டேஜ் ஸ்டேஜாக பயன்படுத்தினார்கள். அந்த ஒட்டகத்தின் மேலே அமர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, சிறப்புரை நிகழ்த்தினார்கள். அதுவும் அந்த கசுவா அந்த ஒட்டகம்தான். இவ்வளவு சிறப்பு மட்டுமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு முன்னால் சலாம் சொல்லிய ஒட்டகங்கள் ஹதீஸிலே இருக்கிறது. நபிகள் நாயகத்திற்கு முன்னால் சஜிதா செய்த ஒட்டகங்கள் ஹதீஸிலே இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருக்கு முன்னால் குனிந்து வாயோடு வாய் ஒட்டி பழக்க வழக்கங்கள் பேசிய ஒட்டகங்கள் ஹதீஸிலே இருக்கிறது. இப்படியெல்லாம் தனக்கு ஏற்பட்ட துன்பங்களை ரசூலுல்லாஹ்விடம் சொல்லி அதை தன்னுடைய ஓனரை கண்டிக்க சொன்ன ஹதீதுகளும் குர்ஆன் இது ஹதீஸுக்குள்ளே இருக்கிறது. இப்படியெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு ஒன்றிணைந்து பழகிய பல்வேறு ஜீவராசிகளில் அதிகமாக இருந்தது ஒட்டகம் என்பதாக ஹதீஸில் நம்ம பார்க்க முடிகிறது. அதைத்தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு குர்ஆன்ல கேட்கிறான், அஃபலா எந்துருவன இலல் இபலி கைஃப ஹுலிகத், இந்த ஒட்டகம் குறித்து நீங்கள் சிந்திக்க வேண்டாமா? அவ்வளவு அற்புதங்களை நான் உள்ளடக்கி வைத்திருக்கின்றேன் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த ஆயத்தில் நமக்கு கேட்கிறான். கடைசியாக அந்த கஸ்வாங்கிற ஒட்டகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறுபத்தி மூணு வயசில் வஃபாத் ஆயிட்டாங்க. வஃபாத்தான பின்னாடி அந்த ஒட்டகம் நபிகள் நாயகத்தினுடைய பிரிவு அதனால் தாங்க முடியலையா? ஹதீஸ் சொல்லுது, பிரிவை தாங்க முடியலை, சாப்பிடல, குளிக்கலை, ஒன்றும் பண்ணலை, அப்படியே இருந்து அது வஃபாத்தாகிவிட்டது என்பதாக ஹதீஸில் எழுதுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு தற்கொலைக்கு சமம். என்ன செஞ்சிருக்கு ஒட்டகம்? தன்னுடைய உட உயிரை தானாகவே மாய்த்து கொண்டது. ஏன்? நபிகள் நாயகத்தோ இல்லாத ஒரு உலகத்தில் நான் இருக்க முடியாது, அவங்க போயிட்டாங்க, நானும் சேர்ந்து போகணும் அப்படின்னு மரணித்ததாக ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற படைப்புகளை எல்லாம் அல்லாஹ் நமக்கு சொல்லி சிந்திக்க வேண்டாமா என்று கேட்டான் என்றால் நம்முடைய ஈமானை அதிகப்படுத்துவதற்காக வேண்டி அப்படிப்பட்ட பலமுள்ள ஈமானுக்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.